வணக்கம் நண்பர்களே. இரவு நேரத்தில் அதிகப்படியான சிறுநீர் கழிக்கிறத ஆங்கிலத்தில் நாக்டூரியான்னுவோம். இந்த பிரச்சனை எதனால் வருது அப்படிங்கிறத ஷார்ட்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கும் போது அவங்களுடைய சிறுநீரகம் அதிகப்படியான அந்த சர்க்கரையை வெளியே அனுப்ப முயற்சி பண்ணும் சிறுநீரகத்தில். அதனால் அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கலாம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அதாவது சிறுநீர் பாதையில் ஏதாவது தொற்று இருந்தாலும் சில பேருக்கு அடிக்கடி நைட்டில் யூரின் வரலாம். இதை வந்து நம்ம யூரின் ரொட்டீன் இல்லைன்னா யூரின் கல்ச்சர் அப்படிங்கிற ஒரு சில டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிச்சிடலாம். மூணாவது முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த மது பழக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ மது பழக்கம் இருக்கிறவங்களுக்கும் இரவு நேரத்தில் யூரின் போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு அர்ஜி வந்து நைட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டேட் அப்படிங்கிற ஒரு சுரப்பியில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலோ இல்லை அதில் ஏதாவது ஒரு கட்டி வருது அப்படின்ற நிலைமையிலும் நமக்கு இந்த யூரினேஷன் பிரச்சனைகள் இருக்கலாம். அடுத்தபடி என்ன ஒரு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா பிளாடர் கேன்சர் இல்லை பிளாடரில் வேறு ஏதோ ஒரு கட்டிகள் இருக்குது அப்படின்னா வந்துட்டு நமக்கு இந்த பிரச்சனை வரும். அதை வந்து நம்ம சிடி இல்லை அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாக கண்டுபிடிச்சிடலாம். பொதுவாக ஒரு சில காரணங்களால் வரும், ஆனால் இது ரொம்ப ரேரான ஒரு காசு தான் சொல்லணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வந்துட்டு காஃபி எடுத்துக்கிறது. ஸோ அதிகப்படியான காஃபி எடுத்துக்கும் போது அதில் இருக்கிற அந்த கஃபைன் இன்டேக் பிளட்டில் அதிகமாகும். அதனாலையும் யூரினேஷன் வந்து ரொம்ப அதிகமாகலான்னு சொல்லிட்டு ஒரு சில ஆய்வுகளுடைய முடிவுகள் சொல்லியிருக்கு.